தொழில்நுட்பத்தில் பாய்ச்சல் காட்டும் ஈராயிரத்து இளைஞர்களை பாரம்பரிய கைவினை கலைஞர்களுடன் இணைத்து மத்திய அரசு புதுமையான முயற்சியை தொடங்கியுள்ளது. இதுகுறித்து கூடுதல் தகவல்களை ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பாக பார்க்கலாம்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கிலுக்கு அதிலிருந்து புறப்படும் இன்னிசை தெரிவதில்லை. அதைப்போல திறமை வாய்ந்த கைவினை கலைஞர்களின் உழைப்பு அதனை பயன்படுத்துவோருக்கு பெரிய அளவில் தெரிவதில்லை. சேலம் மாவட்டம் பள்ளிப்பட்டி மற்றும் நாட்டாமங்கலம் பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் மூங்கில் கூடைகள் தயாரிப்பு பணிகளில் பல்வேறு தலைமுறைகளாக ஈடுபட்டு வருகின்றனர். மூங்கில் பட்டைகளை கொண்டு நுணுக்கமாக பின்னப்படும் கூடைகள் ஒரு காலத்தில் அனைவரின் வீடுகளிலும் வியாபார மையங்களிலும் பிரதானமாக இருந்தன. ஆனால் காலமாற்றத்தில் நெகிழி பொருட்கள், அட்டை பெட்டிகள் ஆதிக்கம் அதிகமாகி மூங்கில் கூடைகளின் பயன்பாடு வெகுவாக குறைந்துவிட்டது. வீடுகளை தவிர மளிகை கடைகள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் கூடைகளின் பயன்பாடு குறைந்துவிட்ட நிலையில் பாரம்பரிய கைவினை கலைஞர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி அவர்களின் பொருளாதாரத்தை மீட்டெடுக்கும் வகையில் மத்திய அரசு புதிய முயற்சியை தொடங்கியுள்ளது. மத்திய அரசின் ஜவுளித்துறை கீழ் இயங்கும் கைவினைப் பொருட்கள் மேம்பாட்டுத்துறை மற்றும் நிப்ட் எனப்படும் தேசிய ஆடை வடிவமைப்பு கல்வி நிறுவனம் இணைந்து இந்த முயற்சியில் ஈடுபட்டுள்ளன. இக்கல்லூரியின் மாணவ மாணவியர் மூங்கிலிலிருந்து கைவினைப் பொருட்களை உருவாக்கும் சேலம் கிராமங்களில் கடந்த ஆண்டு பத்து நாட்கள் தங்கியிருந்து கைவினை கலைஞர்களின் செயல்பாடுகளை முழுமையாக ஆவணப்படுத்தினர். அதன் அடிப்படையில் மூங்கிலில் இருந்து புதிய புதிய வடிவங்களில் பொருட்களை உருவாக்கும் வகையில் கைவினை கலைஞர்கள் சென்னைக்கு அழைக்கப்பட்டு அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. இதனையடுத்து நிப்ட் கல்லூரி மாணவ மாணவியர் மீண்டும் பள்ளிப்பட்டி மற்றும் நாட்டாமங்கலம் கிராமங்களுக்கு வந்து மூங்கிலில் புதிய வடிவங்களை கைவினை கலைஞர்களுடன் இணைந்து உருவாக்கும் பணியில் ஈடுபட்டனர்.
நார்மலாக பாஸ்கெட்ஸ் மட்டும் அவங்க வீவ் பண்ணாமல் இது இது இதோ இந்த மாதிரி லேம்ப் ஷேட்ஸும் பண்ணலாம், இந்த மாதிரி பெரிய சைஸ் பாஸ்கெட்ஸும் பண்ணலாம், இந்த மாதிரி பாக்ஸ் பண்ணலாம், வீவ் ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு நாங்களும் ஐ இன்புட்ஸ் தரோம், அவங்களும் எங்களுக்கு நிறைய இன்புட்ஸ் தராங்க. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது.
சில சில விஷயம் அவங்களுக்கு புரியும், சில விஷயம் எங்களுக்கு புரியாது. ஸோ அது வந்து இது ஒரு நல்ல கேப்பாக இருக்குது. ஸோ எப்படி அவங்கக்கிட்ட பேசி எப்படி நம்ம ப்ராடக்டை டெவலப் பண்ணிக்கலானோ, இது ரியல் டைமாக எப்படி கமர்ஷியல் மார்க்கெட்டுக்கு கொண்டு போகலான்றதையும் நாங்கள் எங்களால் தெரிஞ்சுக்க முடியுது. இதில் என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ் இருக்குன்னு டிசைன் மாற்றுற மூலியமாகவும் என்னென்ன இது பண்ணி சிம்பிளாக பண்ணலான்றதையும் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம்.
விரல் நுனியில் தொழில்நுட்பம், இந்தியா முழுவதிலும் இருந்து வந்து கல்வி கற்கும் மாணவ மாணவியர் என இந்த குழு புதுமையின் அடையாளமாக உள்ளது. புதுமையுடன் பாரம்பரியத்தை இணைக்கும் மத்திய அரசின் முயற்சி தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தியுள்ளதாக கைவினை கலைஞர்கள் தெரிவித்தனர்.
புதுசு புதுசான ஒரு வித்தியாசமான நாங்களே பார்க்காத சில தொழில்நுட்பங்களெல்லாம் இந்த மாணவர்கள் மூலிமா நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணதுக்கு எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெருமையாகவும் இருக்குது.
பேம்பு இந்த மாதிரி லேம்ப் எல்லாம் பண்ணுறது பேம்புல பண்ண முடியுமான்னு எங்களுக்கே தெரியாது. ஆனால் அவங்க எல்லாம் அந்த மாடல் கற்று இந்த மாதிரி பண்ணலான்னு அவங்களும் சொல்லி கொடுத்தாங்க. நாங்களும் அந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்கிறோம். பண்ணி அதெல்லாம் எங்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. நாங்கள் வந்து வெறும் முறம் கூட மட்டும் தான் பின்னிட்டு இருந்தோம். இந்த பேம்புல கூட இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணலான்ட்டு எங்களுக்கு இது முத முறையாக தெரியுது.
எந்த ஒரு தொழில்நுட்பத்தையும் நொடிப்பொழுதில் கற்றுக்கொள்ளும் திறமை கொண்ட ஈராயிரத்து இளைஞர்களும் பாரம்பரியத்தை காலம் காலமாக காத்து நிற்கும் திறமையாளர்களும் இணையும் போது நாட்டின் சுயசார்பு பொருளாதாரம் கிராமங்களை தன்னிறைவு மிக்கதாக மாற்றி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலம் மாவட்டம் பள்ளிப்பட்டியிலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.